நிலத்தகராறு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் வீடு புகுந்து பொருட்களை திருட்டா தட்டி கேட்டவர்களை தாக்கியதாக விவசாயி புகார். அதிகாலையில் பத்துக்கும் மேற்பட்ட குண்டர்கள் தங்களை தாக்கியதாக இருவர் மருத்துவமனையில் அனுமதி. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே சின்னிய கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த சித்ரா மற்றும் ஈஸ்வரன் என்பவரது மகன் பிரபு. இவர் தனது குடும்பத்துடன் சின்னிய கவுண்டம்பாளையத்தில் ஆடு மாடு வளர்ப்பு மற்றும் விவசாய தொழில் செய்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு palladam-த்தில் உள்ள பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் அடமானம் வைத்து விசைத்தறி தொழில் தொடங்குவதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். தொழில் நஷ்டமடைந்ததால் கடன் தொகையை முழுமையாக கட்டவில்லை. எனவே கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வங்கி நிர்வாகம் பிரபுவிற்கு சொந்தமான நிலத்தை முறையான அறிவிப்பு வெளியிடாமலேயே தனியார் விற்பனை மூலமாக ஏலம் விட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வங்கி நடத்திய ஏலத்தில் பிரபுவின் நிலத்தை அவரது பக்கத்து நிலத்தில் உள்ள சுக்கம்பாளையத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கட்டி ஏலம் எடுத்துள்ளார். முறையாக அறிவிப்பு கொடுக்காமலேயே தனது நிலத்தை வங்கி ஏலம் எடுத்ததாக கூறி பிரபுவின் குடும்பத்தார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் பாலகிருஷ்ணன் தான் ஏலம் எடுத்த நிலத்தை அளவீடு செய்ய உத்தரவு பிறப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். அப்போதைய மாவட்ட ஆட்சியரும் நிலத்தை அளவீடு செய்ய உத்தரவு பிறப்பித்த நிலையில் பிரபுவின் குடும்பத்தார் தற்கொலை செய்து கொள்ள முயன்றதால் அளவீட்டு பணி நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தான் ஏலம் எடுத்த இடத்தை அளவீடு செய்து தருமாறு பாலகிருஷ்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளார். வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கில் வங்கி மூலம் முறையாக ஏலம் விடவில்லை எனவும் பாலகிருஷ்ணன் பெயரில் பட்டா இல்லாததால் மாவட்ட நீதிமன்றத்தை நாடி தீர்வு தேடிக் கொள்ளுமாறு உத்தரவு பிறப்பித்து வழக்கை தள்ளுபடி செய்தது. தற்போதைய palladam நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் பாலகிருஷ்ணன் பிரபுவிற்கு சொந்தமான இடத்தில் அத்துமீறி ஏற்கனவே மூன்று முறை பிரபுவின் குடும்பத்தார் மீது தாக்குதல் நடத்துவது, அங்கு பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராக்களை உடைப்பது போன்ற புகார்களில் palladam காவல் நிலையத்தில் மூன்று வழக்குகள் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை பிரபு மற்றும் அவரது தாய் சித்ரா ஆகியோர் பால் கறவைக்காக சென்றிருந்த போது அவர்களது வீட்டிற்கு வந்த பாலகிருஷ்ணன் மற்றும் பத்திற்கும் மேற்பட்டோர் பிரபுவின் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே இருந்த பொருட்களை திருடி சென்று விட்டதாகவும் தகவல் அறிந்து வீட்டிற்கு வந்த பிரபு மற்றும் அவரது தாயை பாலகிருஷ்ணன் மற்றும் உடன் வந்த பத்துக்கும் மேற்பட்டோர் தாக்கியதாகவும் புகார் தெரிவித்து பிரபு மற்றும் அவரது தாயார் சிகிச்சைக்காக palladam அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர்.
தனது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் கேமராக்களை பாலகிருஷ்ணன் மற்றும் அவருடன் வந்த குண்டர்கள் உடைத்து சேதப்படுத்தி தனது வீட்டிலிருந்த வீட்டு உபயோகப் பொருட்களை திருடி சென்று விட்டதாகவும் பிரபுவின் குடும்பத்தார் புகார் தெரிவிக்கின்றனர். அதேபோன்று பாலகிருஷ்ணன் மற்றும் அவரது குடும்பத்தார் தங்களை பிரபுவின் குடும்பத்தார் தாக்கியதாக கூறி palladam அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பேர் பிரபுங்க. திருப்பூர் மாவட்டம் palladam வட்டம் பணிக்கம்பட்டி கிராமம் சின்னிகொண்டம்பாளையங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேங்க. நூற்றி பதினாறாம் நம்பர் கால துண்டுக்காடுங்கிற ஒரு இடத்துல நாங்கள் குடியிருந்துட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷம் தொழில் செய்கிறதுக்காக பேங்க் ஆஃப் இந்தியா அவினாசியில் லோன் வாங்கினோம். என்னால் சரிவர கட்ட முடியாதுங்காட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதம் எங்களுக்கு ஒரு இ ஆக்ஷன் போடுறாங்க. அதில் யாருமே செப்டம்பர் மாதம் யாருமே இ ஆக்ஷனில் பணம் கட்டலை. அதுக்கப்புறம் பால என்னோட முன் விரோதி பாலகிருஷ்ணன் வந்து நவம்பர் மாதம் கொண்டு போய் பேங்க் பேங்க் அதிகாரியுமே நான் நான் பாலகிருஷ்ணனும் சேர்ந்து அந்த அவங்க ரெண்டு பேரே பேசி அவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேட் சேலுங்கிற முறையில் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டிஆர்டி கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணிடுறோம். அந்த பண்ணி கொடுத்த பத்திரத்தை கேன்சல் பண்ணோன்னு தப்பாக பண்ணிக்கிறாங்க, திருட்டுத்தனம் பண்ணியும் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணி கேஸு இது வரைக்கும் நிலுவையில் இருந்து வருது. அதுக்கப்புறம் பேங்க் வந்து கலெக்டர்கிட்ட பொசிஷன் எடுத்து தர சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க. கலெக்டர் ஆர்டர் ஓடுறாரு, வந்து எடுக்க முடியல. தா வட்டாட்சியர் பல வட்டாட்சியர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எடுக்க முடியாமல் திரும்பி போயிடுறாரு. பாலகிருஷ்ணன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரிட்டு போட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்குது. அந்த கேஸில் வந்து ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டு எதாக இருந்தாலும் கீழ்கோர்ட்டில் கேஸ் போட்டு எடுத்துக்க, சுவாதீனம் வழங்க முடியாதுன்னு ஒரு தீர்ப்பு சொல்லிடுது. அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணன் வந்து கீழ்கோர்ட் ஒரு கேஸ் போட்டு அது நிலுவையில் இருந்துட்டு வருது. இப்படி இருக்கிற பட்சத்தில் கலெக்டர் போட்ட ஆர்டரையே கலெக்டரே கேன்சல் பண்ணாங்க. இதை கோர்ட்டில் தீர்ப்பார் வரைக்கும் நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கலெக்டரே கேன்சல் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக பாலகிருஷ்ணன் அடிக்கடி உள்ளே வர்றது, கம்பி வேலி உடைக்கிறது. பாலகிருஷ்ணன் மேலே மூணு எஃப்ஐஆர் இருக்குது, நான் பெயிலபிள் எஃப்ஐஆர் இருக்குது. இப்படி இருக்கிறப்போ நேற்று இன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு மேலே அஞ்சரை மணி வரைக்கும் எங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் எங்களோட கே எங்களோட கேமராவே எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜாமானம், சிலிண்டரு, அடுப்பு, பீரோ, கட்டல், மெத்தை, சோபா செட்டு எல்லாத்தையுமே திருடிடுறாங்க, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பூ பூட்டு ஒவ்வொரு மூணு நாலு ரூம் இருக்குது, நாலு ரூமோட பூட்டையும் உடச்சி அந்த ஒண்டி அந்த வார அந்த கம்பி பூரா அறுத்தெடுத்து பூராமே உடச்சி எடுத்துடுறாங்க. உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பக்கத்தோட்டத்துக்கார் ஃபோன் பண்ணி யாரோ வந்திருக்கிறாங்க வந்து பாருவாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ போய் பார்க்குறப்ப தான் எங்களுக்கு இப்படி தெரியுது. இப்படி தெரியிறப்போ பாலகிருஷ்ணன், அவங்க மாமனார் காளிப்பே, அவங்க மாமியா பூவாத்தா, அவங்க அம்மா சிவகாமி, அப்புறம் அவங்க கூட வந்த ரெண்டு அடியாட்கள், அவரு அவர் பையன், அவரும் வந்து இங்கே அட்மிட் ஆகிருக்காரு. நாங்கள் அடிச்சுக்கிறோம் அட்மிட். அவர் பையன் ஒரு பதினேழு வயசு பையன், எல்லாம் சேர்ந்து மம்முட்டி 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 பொடி, அருவாள் இதெல்லாம் வச்சு எங்களை கடுமையான முறையில் தாக்குனாங்க. என்னையே எங்கள் அம்மாவை. நான் திமுக திமுக காரன்டா, என்ன வேணால் எங்கே வேணால் போடா நான் பார்த்துக்கிறேன், எவனும் போலீஸ் ஸ்டேஷன் எந்த இதுவும் எடுக்க மாட்டாங்க, நீ என்ன வேணால் பண்ணுற பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் சுவாதீனம் கொடுக்கல, பேங்க்கும் கொடுக்கல, பே கோ கலெக்டருக்கு கொடுக்கல. இப்படி இருக்கிறப்ப அராஜகமாக வந்து உள்ளுக்குள்ளே அக்குருமம் பண்ணுறாங்க. எப்போ கேட்டாலும் நான் திமுககாரன், எனக்கு எல்லாருமே பழக்கம், யார் யார் வேணால் வந்து எங்களை இது பண்ணிடுவாங்க சொல்லி எங்களை அக்குருமம் பண்ணுறாங்க. இதில் அந்த ஆடு அந்த கூட வந்த ஒரு ஆள் வந்து எங்களுக்கு தெரியாது, பக்கத்து பெட்டில் தான் படுத்துட்டு இருக்கிறாரு. அவரையும் நீங்கள் பார்த்து வீடியோ எடுத்துக்கோங்க சார்.
சித்ரா, சின்னிகவுண்டம்பாளையம். நாங்கள் வந்து நாலு மணிக்கு பால் கறக்கிறதுக்கு போயிட்டோம். போயிட்டு வந்தபோது பக்கத்தில் இருக்கிறவங்க அது கார் நிற்கிது, நாலு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது கேமரா உடச்சி போட்டு சாமான் சட்டை பூரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனதும் நான் போய் கேமரா கிட்ட நிற்கிற போது என்னை வந்து பால சண்முகனுமே கூட ரெண்டு ஆள் வந்து சீலை ஜாக்கெட்டையும் பிடிச்சி இழுத்து பிடிச்சிட்டாங்க. இழுத்து பிடிச்சி வாயை அமுத்திட்டாங்க. வாயை அமுத்தி அடித்ததுக்கு நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்த உடனே என்னை போட்டு கீழே ரெண்டு பேரும் மிதிச்சாங்க. மிதிச்சதுமே எனக்கு மயக்கம் வந்துடுது. அப்புறம் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க தெரியல. அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற தண்ணி தெளித்து எழுத்தி உட்கார வச்சாங்க. எனக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்றனால வலி தாங்க முடியல. சிஎக்ஸில் வந்து நாங்கள் அட்மிட் ஆகிட்டோம். இல்லைங்க, சாமான் மேலே ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சாமான் போய் போகும்போது எல்லாமே சாப்பாடு செய்கிற சாமானுங்க அத்தனையும் இல்லை. நாங்கள் அதை கண்டு வாழ்வாரம் பொழைச்சிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. சரியில்லாமல் இருக்கிற சமையல் வந்து பூராமே எங்களை அட்டூழியம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்கள் தான் அதுக்கு எங்களுக்கு நல்ல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அது தீர்ப்பு சொல்லணும்.